அரவிந்த் இல்ல அரவிந்த் இல்லையா? ஆ, வெளில போயிருக்காப்லையா? சரி சரி சரி, அவங்கள்ட்ட பேசணும் அதான். ஆ சரி கொடுங்க.
கிட்ட கிட்ட.
ஆ அரவிந்துங்களா? ஹலோ, நாங்கள் திருச்சிலேருந்து பேசுகிறோம், ஷோரூம்லேருந்து. ஆ ஷோரூம் நீங்கள் பைக் எடுத்துருந்தீங்களா சங்கிப்பட்டி ஷோரூமில்?
ஆமா.
ஆமாம், உங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க திருச்சிக்கு.
சரி.
நீங்கள் பைக்கு டியூ கட்ட முடியல கஸ்டமர்.
கட்டல, கட்டுறதா இல்ல, விக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
Okay okay sir. ஆ இப்போ நாங்கள் உங்கள் பைக்கை பார்க்கணும், திருச்சி கொண்டு வர முடியுமா ஷோரூமுக்கு?
பைக்கு வீட்டுல நிக்குது. திருச்சிக்கு வர முடியல. தஞ்சாவூர் ஷோரூம், தஞ்சாவூர்ல தான் ஷோரூம் இருக்கு. கொண்டாந்து தம்பி ஆஜர் உங்களுக்கு ஆஜர்படுத்துறேன்.
Okay okay sir. Sir நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ கட்டி ஃபஸ்ட் எடுத்தீங்க?
அதான் ஷோரூம்ல சொல்லியாச்சே.
இல்லை இல்லை சார், அவங்க இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக கொடுக்கல, டீட்டெயில் தரேன் அப்படின்னாங்க. நான் அதான் உங்கள்கிட்ட சரி உங்கள் கா உங்கள் நீங்கள் கான்டாக்ட் நம்பர் வாங்கணும், சரி உங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு.
உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
ராஜேஸ்வரி சார்.
ராஜேஸ்வரியா?
ஆ ஆமாம் சார். சார் ஆ சார் ஹலோ.
ஆ, யாரு
ஆ ஆ சார், நாங்கள் இப்போ அஃபிஷியலாகவும் பைக் எடுத்துக்கலாம், இல்லை ஷோரூம் மூலியமாக எடுத்துக்கலாம்
யாருன்னு கேட்டேன்.
சார். ராஜேஸ்வரி சார்.
ராஜேஸ்வரியா?
ம் சார் இப்போ பார்த்தீங்கன்னா சார், ஆஃபர் வந்து இது வந்து நிறையா இருக்குது சார்.
கட் பண்ணிட்டான்
ராஜேஸ்வரியா? இல்ல, இவ்வளவு கேட்டு கடைசி யாரு யாருன்னாரு?
ஆ ஹலோ. ஆ சார் சொல்லுங்கள் சார்.
யாரு?
ஆ சார் நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்களா இப்போ?
நான் கால் பண்ணலையா?
இல்லை சார், செகண்ட் கால் வந்துச்சு, பேசியிருக்கேன், கட் பண்ணிட்டீங்க.
நான் கால் பண்ணேன், யாரும் சொல்லிட்டேன்.
Okay okay sir. Sir அதான் சார் அந்த பைக்கு சொல்லியிருந்தாங்க சார். ஆ அரவிந்த் சார்.
கட் பண்ணிட்டான்டா.
எப்படி அரவிந்த் சார் கேட்டு மாதிரி பேரு அரவிந்த் சார், அரவிந்த் சிவசாமி மாதிரி. சரி, அடுத்து அம்பாள் கடி.
ஹலோ ஹலோ. ஆ ராஜேஷ் தம்பியா? ஆ ஆமாம் தம்பி, நாங்கள் இங்கே கருப்பிலுக்கு இங்கே உங்கள் ஊர் பாளையப்பட்டி ஒரு பையன் நம்பர் கொடுத்தாப்புல, ஆட்டோ இருக்குன்னு. ஆ வாடகைக்கு வருமா தம்பி? இங்கே பஸ் இல்லையாம்ல, வேறு பஸ்ஸும் வேறு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அந்த அதான் அந்த பையன் சொன்னாப்புல கொடிமரம் வரையும் நடந்து போகணும், அப்புறம் ஆட்டோ வந்துடும், நான் நம்பர் தரேன், உங்கள் நம்பர் கொடுத்தாப்புல. இப்போ நான் செங்கிப்பட்டி வந்துட்டு திருச்சி போகணும் தம்பி. தம்பி நீங்கள் இப்போ எவ்வளோ நேரம் தம்பி அவங்க வரத்துக்கு? பத்து நிமிஷம் ஆகுமா தம்பி? ரெண்டு பொண்ணுங்க வேறு இருக்காங்க, அதான் பார்க்குறேன். கொஞ்சம் பொண்ணுங்க வேறு இருக்காங்க தம்பி, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா வேறு ஆட்டோ?
தம்பி புரியல தம்பி. ஃப்ளைட் வச்சிருக்கீங்களா நீங்கள்? இல்லை இப்போ நீங்கள் வர சொல்லுவீங்களே, நீங்கள் வச்சிருக்கீங்களா? வாடகைக்கு ஃப்ளைட் தருவாங்களா தம்பி? இல்லை தம்பி, இப்போ நீங்கள் தானே வருவீங்கன்னு சொன்னீங்க, பத்து நிமிஷம் ஆகுங்கிறீங்க. சரி சரி தம்பி, அவன் எங்கே தம்பி வெயிட் பண்ணணும் கரெக்டாக? ஆ இங்கே அந்த தம்பி சொன்னாப்புல கொடிமரம் அப்படின்னாப்புல.
நிறைய பேசு, நிறைய பேசுங்க, பேசு நிறைய.
ஆ அந்த தம்பி அந்த தம்பிகிட்ட பேசுகிறீங்களா தம்பி? ஆ நான் கொடுக்குறேன் தம்பி, இருங்க தம்பி.
என்னடா தெரியுது?
விக்ரம்
ஹலோ, டேய் ஏன்டா நம்பர் கொடுத்தேன் இப்படியே பேச லூசு. டேய் கருப்போயிலுக்கு வந்தாங்கடா ஒரு அக்கா ரெண்டு பொண்ணு. அந்த பொண்ணு நல்லா இருந்துச்சு கொஞ்சம் பார்க்க. சரி அதான் சரி உன் ஆட்டோ உன் நம்பரே கொடுப்போம் அப்படின்னு உன் நம்பர் கொடுத்தோம். லூசாடா நீ, அந்த பிள்ளை நம்பர் அது, அந்த பிள்ளை மொபைல் நம்பர்ரா. ஆட்டோ வருதான்னு கிடக்குறாங்க. எவ்வளோ நேரம் ஆகும்? நிற்க சொல்லிட்டான்ப்பா. சரி இதை கொடுக்குறேன், அவங்கள்ட்ட பேசு.
நீ வந்து
ஹலோ. ஆ தம்பி, இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. ஆ அந்த தம்பிகிட்ட சொன்னீங்களா எதுவும்? ஓகே ஓகே தம்பி. ஆ thank you தம்பி. ஆ சரி சரி சரி.
நீ வந்து நின்ற போறாடா,
வந்து யாரை கூட்டிப்பா? நம்மளை கூட்டி போட்டு
வந்து நின்று போடி பாக்குறீ. ஐம்பது ரூபா நூறுரூவா விட்டு லேசா.
வந்து கிட்டாரை ஓடிப்பாங்க, என்ன முதல்ல அடிப்பாண்டாங்க. எங்க வந்துருச்சு ஆட்டோ? ஏய் இப்பதான் போன் அடிச்சுட்டு போறாங்க, எப்படி குடிமரத்தை பத்து நிமிஷம் ஆகும்னு சொன்ன. நிஜா பக்கம் இருக்கா? கிட்ட ஆடி அவங்களுக்கு அந்த நம்பருக்கு. டேய் அவங்கள்ட்ட அடிச்சு பேசுறா, லூசாடா நீ, அவங்கள்ட்ட அடிச்சு பேசு. ஆ இல்ல இல்ல அவங்கள்ட்ட அடிச்சு பேசு. ஆ
ஆ தம்பி, நான் ஆண்டி பேசுகிறேன்ப்பா. என்னப்பா? ஆ ஆமாப்பா. தம்பி ஆட்டோ நேம் என்னப்பா? ஏதோ போர்டு நேம் கேள்விப்பா, மேலே கட் அவுட் மாதிரி இருக்குமா தம்பி? ஹலோ தம்பி, என்ன பில்லா பாட்டி டாட்டா சி மாதிரி ஃபுல்லாக அடிச்சிருக்கீங்களா? அவங்க சொன்னாங்க நீங்கள் தான் அடித்த உடனே வருவீங்க, ராத்திரி பகலாக இருந்தவங்க. ஆமாம், நீங்கள் தான் சொன்னீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆட்டோ வாடகை கிடைக்கும் அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ வேறு காமிச்சாப்ல. தம்பி
விக்ரம் புண்டாப்பா.
ராஜேஷ் தம்பி, தம்பி ஆட்டோ மாதிரி. ஹலோ.
ஆண்டி பேசுறீங்களா? அப்படியா? என்ன பண்ணலாம் இப்ப? கண்டுபிடிச்சாம. ஆனா ஒன்னே விக்ரம் கண்டுபிடிக்கிறேன். போட
என்னடா ஆட்டோ அனுப்பிச்சு விட்டியா? ஏ நான் இங்கிட்டு போ நான் இங்கிட்டு போறேன் கத்துதுடா அந்த அக்கா. டேய் இல்லடா, நான் இங்கிட்டு போறேன் கத்துது. ஆட்டோ ரவி வருவாடா பிள்ளையா பாரு.
நெஞ்சுண்ணி.
ஏய் என்னடா அனுப்பிச்சு விட்றா ஆட்டோ கம்பெனி. நான் இந்த வயலுக்கு போறேன்டா, அப்ப பார்த்தேன் அந்த அக்கா நின்று கத்துது. எங்க எங்க பஞ்சபுரப்புடியா? ஓ வேற யாராவது பயிரோட நம்பர் இருந்தா குடுறா, நல்லா பேசுற மாதிரி. திருப்பி சாரிடா, திருப்பி உனக்கு வந்துட்டடா, நம்பர் மாத்தி போட்டேன்டா, சாரிடா.
என்னதான் அவனுக்கு வச்சு என்னதான் வச்சிருக்கான் அவன்?